அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல 19ஆம் வர பரிகம் அப்படின்ற யோகத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்க ஜாதகத்துல முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்க என்ன யோகத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்ட்டு. அதை தெரிஞ்சுக்கிட்டு இதை பலன்களையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. பரிகம் அப்படின்னாக்க தாழ்வுன்னு அர்த்தம். சரி, ஜாதகர் எப்படி இருப்பாரு? ஜாதகருக்கு காதல் திருமணமா? மனைவி யோகமானவரா? மனைவி படுத்தவரா? யாருக்கு அரசு வருமானம் வரும்? யோகி சனி உத்திரட்டாதி, அவயோகி சந்திரன் அஸ்தம், அதி தேவதை சபஸ்டா சாஸ்தா ஐயப்பன். கல் சம்பந்தமான வியாபாரம் சிறப்பை தரும். ஜாதகரு அழகானவர், உணர்ச்சி வசப்படக்கூடியவர். கண் வித்தியாசமா இருக்கும், அதை பார்த்தாக்க மயக்கிற விதத்துல இருக்கும். சின்ன வயசுல நீர் சம்பந்தமான கண்டம் இருக்கும். ஜாதகருக்கு +2 வரைக்கும் கல்வியில தடை இருக்காது. உயர்கல்வியில அரியர்ஸ் இருக்கும், இருந்தாலும் அதை முடிப்பாரு. படிக்கும் போதே வேலைக்கு போற யோகம். அதிக உழைப்பாளி, ஒரு இடத்துல நிக்க மாட்டாரு. 7ல இருந்து 9 வயசுக்குள்ள விபத்து அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இவருக்கு ஒரு புனப்பெயரும் வச்சிருப்பாங்க. ஜாதகருக்கு காதல் திருமணம் உண்டு. இல்லைனாக்க திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை. வாழ்க்கை துணைக்கு உயர்ந்த பட்ச யோகமும் உண்டு. ஜாதகருக்கு முதல் பெண் கலத்திரம் அதாவது மூத்த பொண்ணா இருப்பாங்க அவங்க வீட்டுல, அவங்க கலத்திரமா அமைவாங்க. செல்வ செழிப்பான செல்வாக்குள்ள கலத்திரம் அமையும். குடும்பம் செல்வாக்கா இருக்கும். முதல் குழந்தை புத்திரர் சம்பந்தமான பிரச்சனை வரும். மருத்துவ செலவு மூலம் முதல் குழந்தை பிறக்கும். நல்ல படித்த கலத்திரம் அமையும். மாமனாருக்கு அரசு சார்ந்த வருமானம் இருக்கும். சகோதர சகோதரிக்கு நீதித்துறையில உயர்ந்த பதவியில இருப்பாங்க. ஜட்ஜு வரைக்கும் போகக்கூடிய யோகமும் இருக்கு. பிடிவாத குணமுடையவர் தான் ஜாதகர். கடனால பிரச்சனை வரும், அவமானமும் உண்டு. கடன் வாங்கக்கூடாது. வீடு கட்ட கடன் வாங்கி அதுல அதிகமா சிரமமும் படுவார். தந்தைக்கு தாமத திருமணம் இருக்கும். தந்தைக்கும் தாய்க்கும் அதிக வயசு வித்தியாசம் இருக்கும். 13 வயசு வரைக்கும் வித்தியாசம் இருக்கும். தந்தைக்கு இரண்டு தொழில் செய்யக்கூடிய யோகம் இருக்கு. தந்தைக்கு வாடகை வருமானம் உள்ள சொத்துக்கள் அமையும். தந்தைக்கு கடன் உண்டு, அதுல நிவர்த்தியும் உண்டு. தாய்க்கு கல்வியும் உண்டு, வேலையும் உண்டு. வருமானம் செய்யக்கூடிய தாயா இருப்பாங்க. ஜாதகர் விளையாட்டுல அதிக ஆர்வம் இருக்கும். விளையாட்டு சம்பந்தமான படிப்பை படிச்சா நன்மையை தரும். மீனம், கடகம், விருச்சகம், கன்னி, மகரம், ரிஷபம் ராசியோ லக்னமோ இவங்க குடும்பத்துல வரும். KMVS STAP இவங்க குடும்பத்துல முதல் எழுத்தா வரும். வழிபாடு ஐயப்பன் வழிபாடு செய்யலாம். குதிரை வடிவில உள்ள தெய்வத்தை ஹகக்கீவர் அவரை வழிபாடு செஞ்சா சிறப்பை தெரியும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க.